வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் இந்த குமுதாவை ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க என்று எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. அதனால தான் என்னால் உங்களுடன் பேச முடியலை. வீடியோக்கள் வருவதற்கும் தாமதமாகிவிட்டது. நீங்க கவலையே படாதீங்க. என்னைக்கும் உங்களை மகிழ்விக்க இந்த குமுதா என்றும் உங்க கூட தான் இருப்பேன். உங்க காத்திருப்பு தெரிஞ்சுதான் நான் இன்னைக்கு ஒரு அருமையான கதையோடு வந்திருக்கிறேன். முதல்ல நீங்க எனக்கு செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். வீடியோவுக்கு முதல்ல லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில எனக்கு தெரிஞ்ச ஒருவன் அவனது மாமியாருடன் எப்படி விளையாடினான் என்ற ஒரு சுவாரஸ்யமான உண்மை கதையை கூறுகிறேன். முழுமையாக கேளுங்கள். கதையை அருமையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத ட்விஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பரா இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். எனது பெயர் பிரதாப். நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக உள்ளேன். எனது மனைவி பெயர் திவ்யா. அவள் ஒரு பள்ளியில டீச்சர் வேலை செய்கிறாள். அவள் ரொம்ப அழகான ஒரு பெண். சொல்லப்போனால் அவள் ஒரு தேவதை. அவள் சிறு வயதிலிருந்தே மிகவும் அழகாக இருப்பாள். அவள் பார்க்க விண்டேஜ் நயன்தாரா போல்தான் இருப்பாள். எல்லாமே செம்ம பெர்ஃபெக்டாக அது அது இருக்க வேண்டிய இடத்தில் சரியான அளவில் பக்காவாக இருக்கும். அவளை பார்த்தால் கிழவனும் துள்ளி குதிப்பான். அப்படி ஒரு அழகு அவள். எனக்கு எனது மனைவியை சிறுவயதில் இருந்தே பிடிக்கும். நான் சிறுவயதில் பள்ளி படிக்கும் போது இருந்தே அவளை காதல் செய்ய ஆரம்பித்தேன். பல வருஷங்கள் காதல் பண்ணி தான் நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். திருமணமான பின்பு எனக்கு வெளியூரில் வேலை கிடைக்க நானும் என் மனைவியும் வந்துவிட்டோம். எங்களது ஃபேமிலி எல்லாம் எங்கள் ஊரில் இருக்கின்றார்கள். நாங்கள் எங்கள் ஊரிற்கு சென்றே பல வருடங்கள் ஆகிறது. எங்கள் ஃபேமிலி எல்லாம் நாங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆகிறது. நாங்கள் எங்கள் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவதிலேயே குறிக்கோளாக இருந்தோம். நாங்கள் திருமணம் செய்து டூ வருடங்கள் ஆயிட்டு. ஆனால் நாங்கள் குழந்தை பெத்துக்க விரும்பவில்லை. ஒரு அஞ்சு வருடங்கள் சென்ற பின் பெத்துக்கலாம் என்று முடிவு பண்ணோம். அப்போதுதான் லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணலாம் என்று நினைத்தோம். நாங்கள் இருவரும் வெளியூர்ல ஒரே கல்லூரியில்தான் படித்தோம். நாங்கள் கல்லூரி படிக்கும்போது இருவரும் ஒரு வீட்டில்தான் தங்கியிருந்தோம். அப்போவே நாங்கள் இருவரும் பல தடவை ஆட்டம் போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, கல்லூரி லீவ் நாட்களில் நாங்கள் மலைநாடுகளுக்கு சென்று அங்கே பல தடவைகள் விதவிதமாக ஆட்டம் போட்டிருக்கிறோம். கல்யாணத்துக்கு முன்னரே எங்கள் விளையாட்டு ஆரம்பித்து விட்டது. கல்யாணமான பின் அவள் எனக்கு நீ நான் கேட்கும் போதெல்லாம் தரணும் என்று சொல்லி ஆர்டர் போட்டாள். நானும் கண்டிப்பாக நீ கேட்கும் போதெல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னேன். அதுபோல கல்யாணமான பின் ஒரு நாள் விடாமல் நாம் விளையாட வேண்டும் என்று சொன்னால் நானும் ஒரு நாள் விடாமல் அவள் கூட விளையாடுவேன். அவளும் நல்லா என்ஜாய் பண்ணுவாள். இப்படிதான் என் லைஃப் என் மனைவியுடன் சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் சண்டே, நானும் என் மனைவியும் ரூமில் பேசிக்கொண்டு விளையாடிக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் வீட்டு காலிங் பெல் அடித்தது. என் மனைவி, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருப்பா என்று கேள்வி கேட்டுக்கொண்டே என் மனைவி யார் என்று பார்க்க சென்றால் அங்கே பார்த்தால் எனது மனைவியின் அம்மா, அதாவது என் மனதை களவாட வந்த தேவதை என் மாமியார்தான் வந்து இருந்தாள். அவளை கண்டதும் நான் ஒரு கணம் திகைத்துப் போனேன். அவள் என் மாமியார்தானா என்று சந்தேகப்படும் அளவுக்கு அவள் ஆளே மாறிப்போய் வந்து நின்றாள். எனக்கு ஒரு கணம் ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் எனது மனைவி அவளை கண்டவுடன் அவளது அம்மா என்று கண்டுபிடித்து விட்டாள். அவளே, அம்மா நீயா இது? என்ன நீ இப்போ இப்படி அழகாக மாறிவிட்டாய், புது பொண்ணு போல இருக்கின்றாய் என்றாள். எனக்கு நீ அம்மாவா அல்லது நான் உனக்கு அம்மாவா? எனக்கே பொறாமையாக இருக்கு உன்னை பார்க்கும்போது என்று அவளது அம்மாவுடன் பேசினாள். அதுக்கு அவள், நீ திருமணம் செய்து கொண்டு வந்து பல வருடங்கள் ஆயிட்டு, நீ என்னை பார்த்தும் பல வருடங்கள் ஆகிறது, அதனால்தான் உனக்கு அப்படி தெரிகின்றது என்றாள். ஆனால் அவள் பார்க்க உண்மையில் புது பொண்ணு போலதான் இருந்தாள். பிளாக் கலர் சாரி அவள் உடலின் வெண்மைக்கு மேலும் அழகு சேர்க்க அவள் தங்க சிலை போல் மின்னிக் கொண்டிருந்தாள். அவ்வளோ அழகாக இருந்தாள். நான் அவளை ரசிக்க ஆரம்பித்தேன். அவள், என்ன மாப்பிள அப்படி பார்க்கிறீங்க, யாரென்று இன்னும் அடையாளம் தெரியவில்லையா என்றாள். நான் சுய நினைவுக்கு வந்து, ஐயோ அத்தை வாங்க உட்காருங்க என்றேன். என் மனைவி, அம்மா டீயா காஃபியா என்றாள். அத்தை எனக்கு ஒரு டீ மட்டும் போட்டு கொடு என்றாள். அவ சரி நீங்க பேசிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு என் மனைவி டீ போட போயிட்டா. நான், என்ன அத்தை ஆளே மாறிட்டீங்க, பேசாம நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றேன். அதற்கு அவள், ஆமா மாப்பிள்ள இன்னொரு கல்யாணம் தான் பண்ணிக்கணும், உங்க மாமாக்கும் வயசாகிடுச்சு, அவராலே ஒன்னுதுக்கும் முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, பேசாம நீங்களே ஒரு நல்ல பையனா பார்த்து சொல்லுங்க என்று நக்கலாக சொன்னாள். எனக்கு இவள் இப்படியெல்லாம் நக்கலாக பேசுவாள் என்றெல்லாம் தெரியாது. உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் தோணியது. அத்தை ரொம்ப நக்கலாக தான் பேசுறா, அப்போ நம்ம மெதுவா காய் நகர்த்தினால் இவளை அடையலாம் என்று முடிவு பண்ணேன். அப்புறம் நைட் எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு தூங்க போயிட்டோம். வழக்கம் போல நானும் என் மனைவியும் எங்கள் விளையாட்டை விளையாட ஆரம்பித்தோம். நாங்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் போது எங்களது ரூமில் இருந்து சத்தம் வெளியே கேட்டுள்ளது. அந்த நேரத்தில் எங்கள் ரூம் ஜன்னலின் ஓரத்தில் யாரோ ஒருவர் ஒளிந்து நின்று பார்ப்பது போல் தோணியது. நான் அதை வெளிக்காட்டாமல் என் விளையாட்டை விளையாட ஆரம்பித்தேன். வழமை போல் இல்லாமல் இன்று வழமைக்கு மாற்றமாக கொஞ்சம் வித்தியாசமாக ஆட்டத்தை போட ஆரம்பித்தேன். அவளும் என்ன சார் இன்னைக்கு டிஃப்ரெண்டா இருக்குன்னு கேட்டா. நான் இனிமே எல்லாம் அப்படிதான் என்று சொல்லிட்டு விளையாட ஆரம்பித்தேன். நாங்கள் நல்லா ஆட்டம் போட்டுவிட்டு அப்படியோ தூங்கிட்டோம். மறுநாள் ஒரு லீவ் நாள் தான். அப்போ என் மாமியாருக்கு வெளியில போய் ஊரெல்லாம் சுத்தி காட்டி ஹோட்டல்ல நல்லா சாப்பிட்டு ஃபுல் என்ஜாய் பண்ணிட்டு நைட் வீடு வந்து சேர்ந்தோம். எனக்கு நேத்து நைட்டு நடந்தது ஞாபகம் வந்தது. நான் இன்னைக்கு அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு யாருக்கும் தெரியாம என் ரூமுக்கு வெளியில என் ஃபோனில் கேமரா ஆன் பண்ணி செட் பண்ணிட்டு வழக்கம் போல அன்றும் நான் என் மனைவியுடன் விளையாடிவிட்டு தூங்கிவிட்டேன். காலையில எழுந்து முத வேலையா போனை எடுத்து செக் பண்ணேன். அங்கே அதை நான் பார்த்ததும் சற்று வியந்து போனேன். வியப்புடன் ஒரு சந்தோஷமும் வந்தது. அங்கே ஒளிந்து நின்று எட்டி பார்த்தது வேற யாரும் இல்லை, என் மாமியார்தான். எனக்கு இப்போது புரிந்தது, அவள் அன்னைக்கு நக்கலாக பேசியது அவளுடைய தேவை என்ன என்பது எல்லாம் இப்போது தெளிவாக புரிந்தது. நான் இனிமே பொறுத்தது போதும். கொஞ்சம் கொஞ்சமாக அவளை கரெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அவளுடன் பேசும்போது அப்பப்ப பாசாங்கு போல் அர்த்தத்தில் பேசுவேன். அப்பப்ப சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் அவளை உரசுவேன். அவளும் என்னை தொட்டு பேச ஆரம்பித்தாள். எனக்கு இது ஒரு நல்ல அறிகுறியாக தெரிய மெதுவாக வலையை விரிக்க ஆரம்பித்தேன். அவள் கூடிய சீக்கிரம் சிக்க வேண்டும் என்பதுதான் எனது ஒரே எதிர்பார்ப்பு. நான் ஒரு நாள் என் மனைவி வீட்ல இல்லாத நேரத்துல கொஞ்சம் தைரியம் வரவழைத்துக் கொண்டு அவளை கட்டிக்கொள்ள முயற்சித்தேன். ஆனால் அவள் என்னை கோபத்துடன் கன்னத்தில் அறைந்து விட்டாள். அறைந்த அவள், உனக்கு என்ன தைரியம், என்கிட்டயே நீ இப்படி நடந்துப்பாய், அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பித்தாள். எனக்கு ஒரே அதிர்ச்சியானது. உடல் வியர்த்து நடுங்க ஆரம்பித்தது. என்ன செய்வது, என்ன சொல்லுவது என்று தெரியாமல் பயத்தில் உறைந்து நின்றேன். எனக்கு நெஞ்சுக்குள் அடைப்பது போல் இருந்தது. இவ்வாறு இருக்கும்போது திடீர்னு அவள் புன்னகைத்தாள். புன்னகைத்து, என்னடா நான் இப்படிலாம் சொல்லுவேன்னு நினைச்சியா? நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்ததே இதுக்கு தானேடா. ஹே, பரவாயில்ல, நீ ரொம்ப நாள் எடுத்துப்பேன்னு நினைச்சேன். ஆனால் நீ வேகமாவே வந்துட்டே என்கிட்ட என்று சொன்னால் நான் சிறுகணம் பயந்தே விட்டேன். எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. அவள் இப்படி சொன்ன பின்னர்தான் போன உயிர் திருப்பி வந்தது போலானது. இல்லை என்றால் என்ன நடந்து இருக்கும் என்று நினைத்து பார்க்கும்போதே எனக்கு தலை சுற்றியது. அப்புறம் அவளே என்னை இழுத்துட்டு போனாள். அங்கே போனதும் அவளை நான் ஆசைப்பட்ட கோலத்தில் பார்த்தேன். பார்த்த கணமே நான் கிறங்கி போனேன். நான் இவ்வளோ நாள் என் மனைவி மட்டும்தான் அழகுன்னு நினைத்துட்டு இருந்தேன். ஆனால் இவளை பார்த்தவுடன் அதெல்லாம் பிழை என்று ஆக்கிவிட்டாள் இந்த தேவதை. அவள் உடல் அழகில் மின்னிக் கொண்டிருந்தாள். அவள் பார்க்க சினிமா நடிகை மாதிரி இருந்தாள். அதே உடல் வாக்கு, ஆனால் அந்த அளவுக்கு உயரம் இல்ல, கணக்கான உயரம், எல்லாமே பக்காவாக இருந்தது. இவள் பார்க்க திருமணமான பெண் போலவே இல்லை. உடலுக்கு டயட் கொடுத்து பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருந்தாள். அவளை இப்படியெல்லாம் பார்த்தவுடன் இனி என்னால் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? நன்றி என் வேலையை ஆரம்பித்தேன். ஒரு டூ ஹவர்ஸ் விளையாடி ஆட்டம் போட்டு ரொம்ப நன்றாக களைத்து போனோம். சும்மா சொல்லக்கூடாது, அவள் எனக்கு ரொம்ப நன்றாகவே ஈடு கொடுத்தாள். நான் அவள் எனக்கு இவ்வளோ ஒத்துழைப்பு தருவாள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. அப்புறம் நன்றாக ஆட்டம் போட்டுவிட்டு நான் அவளிடம், நீங்க இவ்வளோ அழகாக இருக்கிறீங்க அத்தை, அப்போ மாமா ரொம்ப கொடுத்து வெச்ச ஆள்தான் என்றேன். அதுக்கு அவ, போங்க மாப்பிள நீங்க வேற, அவருக்கு இதெல்லாம் இப்போ சுத்தமா முடியல, கொஞ்சமும் இன்ட்ரெஸ்டும் இல்லை. எனக்கு அவர் கூட ஒவ்வொரு நாளும் வெறுப்பாதான் இருக்கு. என்னோட ஆசை, என்னோட எதிர்பார்ப்பு அவரால் நிறைவேற்ற முடியல. அதனால தான் நான் அங்கே இருக்கிற பிடிக்காம இங்கே வந்துட்டேன். இங்கே நீங்களும் என் பொண்ணும் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். நீங்க அவளை ரொம்ப சந்தோஷமாக பாத்துக்கிறீங்க. அதை நினைக்கும் போது சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கும் உங்களை பார்க்கும்போது ஒரு ஆசை வந்துட்டு, இதை நான் உங்கள்கிட்ட சொன்னா நீங்க அதை தப்பா நினைச்சிடுவீங்க.
அப்புறம் என் பொண்ணுக்கும் தெரிஞ்சா ப்ராப்ளம் ஆயிடும்னு அமைதியா காத்துட்டு இருந்தேன். இப்போ நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைத்துவிட்டது. எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்று சொன்னாள். அவள் இவ்வாறு சொல்வதை கேட்டதும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமானது. அன்றிலிருந்து இன்று வரை எங்கள் ஆட்டம் ரொம்ப நன்றாக சென்று கொண்டுள்ளது. கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இது போல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.